அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் முகில் சிவராமன். யாதுமாகியவள் முகநூல் குழுமம் நடத்திய புதுக்கவிதை போட்டியில் வெற்றி பெற்ற ஒரு கவிதைக்கு மதிப்புரை வழங்க இருக்கிறேன். முன்னதாக இக்குழுமத்தின் நிறுவனர் திருமதி செல்லா மாரிமுத்து அவர்களுக்கும் தொடர்ந்து இப்போட்டியில் பங்கு பெற்ற மற்றும் வெற்றி பெற்ற அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்களை கூறி மகிழ்கிறேன். நான் மதிப்புரை வழங்க இருக்கிற இக்கவிதையை எழுதியவர் சென்னையை சேர்ந்த ரேணுகா சுந்தரம் அம்மா அவர்கள். அவர்களுக்கும் சிறப்பானதொரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புதுக்கவிதை ஏறக்குறைய பத்தொன்பதாம் நூற்றாண்டுகள் வரை செய்யுள் வடிவிலான மரபு கவிதைகளே கோலோச்சி இருந்தது. இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில்தான் புதுக்கவிதைகள் மெல்ல அடியெடுத்து வைத்தன. புதுக்கவிதைக்கும் மரபு கவிதைக்கும் என்ன வித்தியாசம்? மரபு கவிதை அடி, சீர், தளை, தொடை என இலக்கணங்களால் ஆனது. புதுக்கவிதைக்கு எந்தவித இலக்கண வரையறைகளும் இல்லை. இலக்கணப்படி இது தான் முக்கியமான வேறுபாடாக இருந்தாலும் உணர்வு ரீதியாக மரபு கவிதையை கற்றறிந்த சான்றோர்கள் மட்டுமே அனுபவித்து மகிழ முடியும். ஆனால் புதுக்கவிதையை பாமர மக்களும் இயல்பான மனிதர்களும் வாசித்தோ கேட்டோ மகிழ முடியும். அத்தகைய புதுக்கவிதையை தமிழுலகுக்கு கைப்பிடித்து அழைத்து வந்தவர் நாம் அனைவரும் கொண்டாடும் மகாகவி பாரதியார் அவர்கள். அன்றைய காலகட்டத்தில் அவருக்கு இருந்த சுதந்திர தாகம், பெண்ணுரிமை, சமூக சீர்கேடு பற்றிய கருத்துக்கள், இன்னும் பல விஷயங்களை பாமர மக்களும் புரிந்து கொள்ளும் வண்ணம் கவிதையில் எழுத ஆசைப்பட்டார். அதற்காக அவர் எழுதிய கவிதைகளுக்கு வசன கவிதை என்று அன்று பெயரிட்டார். அந்த வசன கவிதை தான் பின்னாட்களில் புதுக்கவிதையாக மாறியது. எனில் புதுக்கவிதைக்கு இலக்கணமே இல்லையா என்றால், என்னை பொறுத்தவரை புதுக்கவிதைக்கு சில இலக்கணம் இருக்கிறது. ஒரு புதுக்கவிதை என்பது சமூகங்களில் நடக்கும் நிகழ்வுகளை, இயற்கை நிகழ்வுகளை, இயற்கை நியதிகளை, சமூக அவலங்களை, பெண் உரிமைகளை, பெண் கொடுமைகளை, இப்படி பல கருத்துக்களில் எழுதப்பட்டாலும் அவற்றில் வாசிப்பவரின் மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பொறி இருக்க வேண்டும் என்பதே நான் நினைக்கும் அந்த இலக்கணமாகும். அத்தகைய இலக்கணத்தை மையப்படுத்தியே இன்று ரேணுகா சுந்தரம் அம்மா அவர்கள் எழுதிய கவிதை வரிகள் இருக்கிறது. சமீபத்தில் தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு பெண்ணின் மரணத்தை அவள் நிலையிலேயே இருந்து பேசுவதாக இருக்கிறது இந்த கவிதை. உங்களுக்காக இந்த கவிதையை நான் வாசிக்கிறேன்.
கவிதையின் பெயர் எடுத்துக்காட்டு. பெற்ற பெண்ணின் பெருமை அவள் பெற்ற கல்வியிலே இருக்கிறதென்றே எடுத்துக்காட்டாக உயர் கல்வி பெற வைத்தீர்கள். பெற்ற பெண்ணின் பெருமை அவள் பெற்ற கல்வியிலே இருக்கிறதென்றே எடுத்துக்காட்டாக உயர் கல்வி பெற வைத்தீர்கள். பண்பிற்கும் பரிவிற்கும் எடுத்துக்காட்டாக வளர்த்தீர்கள். ஆனாலும் பெண்மைக்கு துச்சர்களிடம் போராட துணிவும் தேவைப்படும் என்றே எடுத்துக்காட்ட ஏனோ மறந்தீர்கள். ஆனாலும் பெண்மைக்கு துச்சர்களிடம் போராட துணிவும் தேவையென்றே எடுத்துக்காட்ட ஏனோ மறந்தீர்கள். செல்வமும் சீருமாய் இருக்குமிடத்தில் என்னை கொடுத்தீர்கள். செல்வமும் சீருமாய் இருக்கும் இடத்தில் என்னை கொடுத்தீர்கள். பெரும் செல்வமும் பேராசையும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் என்பதை ஏனோ மறந்தீர்கள். பெரும் செல்வமும் பேராசையும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தை என்பதை ஏனோ மறந்தீர்கள். எனதாசை கனவுகள் நேற்றோடு காற்றோடு கலந்தே போனது. எனது ஆசை கனவுகள் நேற்றோடு காற்றோடு கலந்து போனது. தகவல் தொழில்நுட்பம் மட்டுமே துணையிருந்து என் குமுறல்களின் குரல்களை கேட்டுக்கொண்டதால் நீதியின் கரங்களுக்குள் அநீதி பிடிபட்டது. தகவல் தொழில்நுட்பம் மட்டுமே துணையிருந்து என் குமுறல்களின் குரல்களை கேட்டதால் நீதியின் கரங்களுக்குள் அநீதி பிடிபட்டது. எல்லாமும் இருந்தும் வேண்டாத அச்சத்தால் வேண்டிய நேரங்களில், எல்லாமும் இருந்தும் வேண்டாத அச்சத்தால் வேண்டிய நேரங்களில் குற்றங்களை எடுத்துக்காட்ட தயங்கியே அகாலத்தில் மாய்ந்து மண்ணடியில் உறங்குகிறேன். அகாலத்தில் மாய்ந்து மண்ணடியில் உறங்குகிறேன். இனியேனும் இனியேனும் துணியை உடுத்துகையில் துணிவையும் உடுத்திட படிப்பியுங்கள். இனியேனும் துணியை உடுத்துகையில் துணிவையும் உடுத்திட படிப்பியுங்கள். எத்தனை அழகான கவிதை! ஒரு உணர்வு பூர்வமான நிலையில் தவறான முடிவு எடுத்துவிட்டாலும் குற்றவாளிகளை தண்டிக்க தகவல் தொழில்நுட்பம் மட்டுமே இன்று துணை இருக்கிறது. ஆனாலும் அதையும் மீறி பெண்கள் இந்த தவறான முடிவு எடுக்காமல் அன்றே குற்றங்களை தட்டி கேட்கும் மனோபக்குவம் வேண்டும் என்றும், அதற்காக துணியை உடுத்துவது போல துணிவையும் உடுத்திக்கொள்ள நம் பிள்ளைகளை நாம் பழக்க வேண்டும் என்ற ஒரு சிறந்ததொரு கருத்தை முன்வைத்து எழுதப்பட்ட இந்த கவிதை. அதற்காக எத்தனை பாராட்டினாலும் தகும். திருமதி ரேணுகா சுந்தரம் அம்மா அவர்களுக்கும் இந்த வாய்ப்பை வழங்கிய திருமதி செல்லா மாரிமுத்து அவர்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். நன்றி.